படம் ஆரம்பத்திலிருந்து பல விமர்சனங்களையும் பிரச்சனைகளையுமே பார்த்த vanangaan படம் பார்க்க ஆவலுடன் சென்ற ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சூர்யா இயக்குனர் பாலா இயக்கத்தில் vanangaan படத்தில் கமிட்டானார். அதன் பிறகு அருண் விஜய் ஹீரோவாக நடித்தார். சூர்யாவை வைத்து ஷூட்டிங் எடுக்க பாலா சிரமப்பட்டதாகவும், சூர்யா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்தால் அவரை ரசிகர்கள் சூழ்ந்துள்ளதால் படம் எடுக்க சிரமமாக இருந்ததால் சூர்யா இந்த படத்திலிருந்து விலகியதாக அண்மையில் பாலா கூறினார். மற்றபடி எங்கள் இருவருக்கும் எந்த மனஸ்தாபமும் இல்லை என்று கூறினார். அருண் விஜயை வைத்து சுரேஷ் காமாட்சி தயாரித்துள்ளார். சமுத்திரக்கனி, மிஷ்கின், ரோஷினி பிரகாஷ் உள்ளிட்டோர் நடிக்க ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இன்று ரிலீஸ் ஆன கேம் சேஞ்சருக்கு போட்டியாக vanangaan ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஒன்பது மணி சிறப்பு காட்சியை காண ரசிகர்கள் தியேட்டருக்கு வந்தனர். ஆனால் காட்சி ரத்து செய்யப்பட்டதாகவும், காரணம் கேடிஎம் இன்னும் கிடைக்கவில்லை, லைசன்ஸ் கிடைக்க சிக்கல் ஏற்பட்டதனால் இன்று ரிலீஸ் ஆகவில்லை. அடுத்த ரிலீஸ் எப்போன்னு அறிவிக்கவில்லை. கேம் சேஞ்சர் தான் ஏமாத்திடுச்சு. vanangaan அது ட்ரீட் கொடுக்கும்னு பார்த்தா அதுவும் ஏமாத்திடுச்சு.